Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோ கண்டிப்பாக karnapura Homer புறாவை லைக் பண்ணுறவங்க பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ அப்படின்னு மாதிரி சொல்லுவேன். அந்தளவுக்கு குவாலிட்டியான கர்ணப்புறாக்களை ரேட்டு கம்மியாகவும் போட்டிருக்கோம். ஆயிரத்தி நானூறுரூவா ஒரு பேர் ரேட்டு. ப்ரீடிங் பேர் சிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா எட்நூறுரூவா ஒரு பேர் ரேட்டு. மேக்ஸிமம் டெலிவரி எல்லா ஏரியாவுக்கும் உண்டு. யார் வேணாலும் சரி, தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. லொக்கேஷன் மயிலாடுதுறையில் இருக்குது. இந்த ஹோமர் புறாலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கிளப்பு ரிங்கு லாஃப்ட்டு ரிங்கோட இருக்குது. அவங்க சொல்கிறது என்னன்னு சொல்கிறதுனா கிளப்பு ரிங்கோட தரமாட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. கட் பண்ணிட்டு தான் தருவாங்களாம். லாஃப்ட்டு ரிங்கோட மோஸ்ட்லி தந்துடுவாங்க. நீங்கள் டேரெக்டாக போய் பார்த்துட்டு கட் பண்ணி கூட வாங்கிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு டெலிவரி வேணுனாலும் டெலிவரி பண்ணி தந்துடலாம். மோஸ்ட்லி ஒரு சில ரிங்கோட கொடுத்துருவாங்க. ஒரு சில குவாலிட்டியான புறாக்கள் அதுலேருந்து வந்த சிக்குகள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரிங்கோடையே கொடுத்துருவாங்க. அதுலேயே ஓல்டு லைனு, ஏன்னா மற்ற மற்ற லாஃப்டோட ரிங்கெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு வந்து பார்த்தோன்னா அவங்களே யார்கிட்டையும் கொடுக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்களாம். அதனால் அந்த ஓமர் ரிங்கெல்லாம் கட் பண்ணிட்டு கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ரேட்டு பேர் ரேட்டு வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் ஓமர் புறா. இதெல்லாம் கர்ண புறாக்கள். ரேட்டு பேர் ரேட்டு ஆயிரத்தி நானூறுரூபா. எல்லாமே ஒர்த்தபுளான கர்ணைங்க, எல்லாமே குவாலிட்டியான புறாக்கள், எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? நம்பரை டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். வேணுன்ற புறாவை ஸ்க்ரீன்ஷாட் அடித்து அனுப்புங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியனு ஒரு பீஸோட ரேட்டு எழுநூறுபா. மொத்தம் எப்படி சொல்கிறது, இதில் ஒரு நாலு பீஸ் இருக்குது. அது இல்லாமல் ஒரு ரெண்டு பீஸ் தனியாக இருக்குது. அது இல்லாமல் ரெண்டு பேர் தனியாக இருக்குது. இது எல்லாமே பேர் பேராக தான் இருக்கும் மோஸ்ட்லி, ஓகேங்களா? எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸ் கிடையாது, எல்லாமே பேர் பேராக தான் இருக்கும். நான் வந்துட்டு மொத்தமாக அப்படியே போட்டிருக்கேன். ஏன்னா அடல்ட் பீஸாக இருக்குது, கொஞ்சம் ஏஜ் கம்மியாக இருக்கிறதெல்லாம் அப்படியே போட்டிருக்கோம். பாருங்கள், இதெல்லாம் ப்ரீடிங் ஏஜ், ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான ப்ரீடிங் பேரு. ரேட் வந்து பார்த்திங்கன்னா அதே ரேட்டு தான், ஆயிரத்தி நானூறு வரும். அதே ரேட்டு தான், சேம் ரேட்டு தான். இது ஒயிட்டு, அது இல்லாமல் பிளாக்கில் ஒரு பேர், அந்த பேரும் வந்து பார்த்திங்கன்னா அதே ரேட்டு தான் வரும். ரேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏற்ற மாதிரி ரேட்டில் தான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக தேவைன்றவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக தான் நம்மளும் பொறுக்கி பொறுக்கி ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் தான் வர மாட்டேங்குது. ஓகே, பரவாயில்ல. இருந்தாலும் நீங்கள் ஒரு சிலர் பார்க்குறீங்களே, அந்த ஒரு நம்பிக்கை ப்ளஸ்ஸு உங்களுக்காகவே ஒரு வீடியோவை நான் பதிவு பண்ணணும்னு நினச்சி தான் ஒவ்வொன்றும் போட்டுக்கிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள். இது ஷார்டின் ப்ரீடிங் பேர் ரேட்டு ஆயிரத்தி நானூறுரூவா. ப்ரீடிங் பேர் ஆயிரத்தி நானூறுரூவா. இந்த கிங்கு ரெண்டாயிரம். இந்த ரெண்டு பேர் மட்டும் நாகப்பட்டினத்தில் இருக்குது. நம்ம ஃப்ரெண்டு வச்சுருக்காப்புல, அவர் போட சொன்னதால் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு பேர் மட்டும் நாகப்பட்டினத்தில் இருக்குது. மற்ற எந்த பேர் வேணாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாயவரத்தில் தான் இருக்குது. எல்லாத்தையும் ப்ராப்பராக டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். வேணுன்றதை தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்து உங்களுக்கு தேவைன்றதை கமெண்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக வரும். கண்டிப்பாக ஒரு வீடியோ இல்லைன்னா ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.